இன்றைக்கு விருச்சிக ராசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த விருச்சிக ராசிக்கு கோச்சாரத்தில் எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இன்றைக்கு திருமணம் பற்றி பார்க்க போகிறோம், அவங்களோட தொழிலை பற்றி பார்க்க போகிறோம், அவங்களுடைய பிஸ்னஸை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு குருபலம் கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமாக அந்த குரு பயிற்சி நடந்துகிட்ருக்கு. அவங்களுக்கு காலகட்டங்களில் அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு டைமிங்கு அவங்களுக்கு. அது இல்லாமல் லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் குரு இருப்பது, ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு இருப்பது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தில் வரக்கூடிய கோச்சாரத்தில் குரு பலம் யாருக்கெல்லாம் கிடைக்குன்னா, லக்னத்திற்கு 7ஆம் இடம் யார் குருவை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் திருமணம். ஜாதகத்திலே சுயக்கட்டத்திலே ஜாதகம் கெட்டிருந்தாலும் கோச்சாரத்தில் குருவர் காலங்கள் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அந்த ராசி வரிசைகளில் இன்றைக்கு விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, விருச்சிக ராசிக்கு 2 5ஆம் அதிபதி ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அது 7ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை அது பார்த்துவிடும். அதனால் மார்ச் மாதம் இந்த ஒரு மாதத்திற்கு ரொம்ப சூப்பரான டைம் போயிட்டுருக்கு. இந்த ஒரு மாதத்தில் அவங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்க கண்டிப்பாக இந்த மாதத்தில் கல்யாணம் ஆகிவிடும். காரணம் கேட்டால் 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் இருப்பதால் அவங்களுக்கு பிடித்த பெண்ணை கல்யாணம் பண்ணிவிடுவாங்க. அது லவ் மேரேஜாக இருக்கலாம், அரேஞ்ச் மேரேஜாக இருக்கலாம், வீட்டில் சொல்லி மேரேஜ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் அவங்களுக்கு ஏற்படும். கண்டிப்பாக கல்யாணத்துக்கு சூப்பரான டைம் போகுது, சீக்கிரம் மேரேஜ் பண்ணுங்கள். அது இல்லாமல் 5ஆம் இடத்தில் புதன், சந்திரன், சுக்கிரன், ராகு இருப்பதால் 5ஆம் இடம்ங்கிறது புத்தி ஸ்தானம். அதில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொடுக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் அதிபதியே 5ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு பிடிச்ச பொண்ணை வீட்டில் சொல்லி நீங்கள் மேரேஜ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதனால் மேரேஜ் பண்ணிக்கிங்க. 5ஆம் இடம்ங்கிறது ஷேர் மார்க்கெட்டு, அதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். காரணம் கேட்டால் கேது 11ஆம் இடத்துலேருந்து விருச்சிக ராசிக்கு அது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களோட ராசிநாதன் 8ஆம் இடத்தில் இருப்பதால் கவனமாக தேவும். ஏன்னா உங்களே நீங்கள் கெடுத்துப்பீங்க. கேட்டால் 6 1 6 கூடியவன் 8ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களையே நீங்களே கெடுத்துப்பீங்க. அதனால் நீங்கள் உங்களை கெடுத்துக்காம முருகன் கோயிலில் போய் டெய்லி விளக்கு போட்டு சாமி கும்பிடுங்க. இந்த மார்ச் மாதம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் 4ஆம் இடத்தில் சனியும் சூரியன் இருப்பது, 10ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் கேந்திரம் ஏறி இருக்குது. அதனால் அதுவும் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். சனியும் சூரியன் தோஷத்தை கொடுத்தாலும் அது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். வண்டி, வாகனம், வீடு கட்டுவது, இந்த மாதிரியான யோகங்களை கொடுக்கும். ஃபைனான்ஸ் எடுப்பது, பேங்கில் லோன் போடுவது, இந்த மாதிரி யோகங்களை உங்களுக்கு கொடுக்கும். 11ஆம் இடத்தில் கேது இருந்தால்